அதாவது வந்து ராமர் செய்த செய்கையை அது தவறு என்று தெரிந்த கம்பர் அதை வந்து லாஃபுல் மீன்ஸா லீகலி எப்படி கவர் பண்றதுன்னு பார்த்துட்டு அவரை மென்டலி சேலஞ்சுன்னு சொல்லிட்டார். மேடையில் இருந்தவர்கள் கம்பருடைய அடித்தொண்டர்களாக இருந்திருந்தால் அப்பொழுதே எழுந்திருந்து அதற்கு ஒரு பதில் உரை சொல்லியிருக்க வேண்டும். கம்பருடைய பாடல்களை தன்னுடைய ஐடியாலஜிக்கு ஏத்த மாதிரி பேச வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு இழிவான செயல். எப்படி இவர்கள் வந்து மேடை போட்டு பேசினாலும் கம்பருக்கு இருந்த ராம பக்தி, கம்பருக்கு ராமன் மீது கொண்ட பற்றில் ஒரு திவள கூட இவர்களுக்கு வராது. வாலி வந்து தன்னுடைய தம்பியினுடைய பத்னியிடத்தில் தவறிழைக்க வேண்டும் என்று நினைத்தான் வாலி. இப்போ வாலி சொன்ன வார்த்தை தான் இவருக்கு முக்கியத்துவம் படுறதுன்னா, ஒருவேளை வாலியை கண்ணாடியாக வைத்து தன்னை அதில் பார்க்கின்றாரோ என்னவோ vairamuthu அவர்கள். இலங்கை ஜெயராஜ் போன்ற ஒரு பெரிய மகான், அடியன் சுவாமியை பார்த்திருக்கேன், நல்லா பேசியிருக்கேன். அவர் கம்பர் மீது அவ்வளவு காதல் கொண்டவர். அவர் எவ்வளவு நன்னா விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதெல்லாம் தான் இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ்ல இருந்து பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டும். ஆனா இந்த மாதிரி ஒரு 1-2 நபர்கள் பேசக்கூடிய வார்த்தை தான் அது வந்து கான்ட்ரவர்சியா இருக்கு. ராமனை எல்லாமுமாய் கொண்டாடிய கம்பருடைய கம்பராமாயணத்தை பேசும் விழாவில் தன் மீது வந்த எவ்வளவோ கேரக்டர் அக்யூசிஷன்ஸுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்காத ஒருத்தரை கூட்டு பேச வைக்கிறது அது அவருக்கு பெரிய விஷயமா சின்ன விஷயமா இல்ல. நிச்சயமா இது ராமருக்கும் ராமாயணத்துக்கும் ஒரு களங்கம் தான்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இங்கே ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் ஒரு ட்ரெண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, நம் முருகப்பெருமானை, நம் விநாயகரை, நம் ஆண்டாளை, நம் ராமபிரானை இவங்களையெல்லாம் கொச்சையாக பேசி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் அவர்களோட அடிவருடிகளும் எப்பவுமே தமிழ்நாட்டில் ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், vairamuthu அவர்கள் சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன் அப்படின்னு எதை பார்த்து தலை சுற்றி போனாரோ அந்த மாதிரி கொச்சையாக பேசக்கூடிய ஒரு ஆபாச கவிஞர் அவர் ராமரை ரொம்ப இழிவாக பேசி கொண்டிருக்கிறார். அதுவும் வந்து எங்கே பேசியிருக்காருன்னா, இந்த நபர் ஒரு முக்கியமான ஒரு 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 பிளாட்ஃபார்மில் எல்லார் முன்னாடியும் பப்ளிக்காக ராமரை இழிவுபடுத்தி பேசியிருக்கார். ஸோ இதை பற்றி பேசுறதுக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள். அவருக்கு எந்த விதமான அறிமுகமும் தேவையில்லை. நமஸ்காரம் sir, welcome to IB news.
நமஸ்காரம், வணக்கம்.
நீங்கள் இப்போ இந்த வீடியோ காணொலியை பார்த்துருப்பீங்க. அதில் திரு vairamuthu அவர்களோட கருத்தை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களோட ரிபட்டல் அதற்கு என்ன?
முதலில் இளைய பாரதத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள், வணக்கம். இதுல வந்து முதல்ல நம்ம நமஸ்காரங்கள் சொல்ல வேண்டியது கவி சக்கரவர்த்தி கவி சார்வபௌமன் கம்பன்.
வால்மீகி ராமாயணத்தை சம்ஸ்கிருதத்தில் இயற்றியிருந்தாலும் அதை தமிழ் மக்களுக்கு இறைப்பூர்வமாக பக்தி கலந்த அந்த தமிழில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைத்த ஒரு பெரிய மனிதர். கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம்னு வச்சுக்கலாம். தேரெழுந்தூர் என்கின்ற திவ்யதேசத்தில் பிறந்தவர். வெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலார் என்கின்ற மகானுடைய ஆதரவின் பேரில் பல சாதனைகளை செய்த மகான். நம்மாழ்வாருடைய அனுகிரகம் பெற்றவர். அவர் இயற்றதுதான் கம்பராமாயணம். ஏன் இவ்வளவு ஒரு பீடிகை கொடுக்க வேண்டும் என்றால், இவருக்கு கொடுக்கக்கூடிய இன்ட்ரோடக்ஷன்லயோ இவருக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லயோ எதுவுமே திராவிட கொள்கையை சார்ந்தது அல்ல. நம்மாழ்வாருடைய அனுகிரகம் பெற்றவர் அப்படின்னா, ஆழ்வாருடைய அனுகிரகம் பெற்றிருந்தால் பகவான் நாராயணனை நம்பி இருக்க வேண்டும். அதே சமயத்தில் சடையப்ப வள்ளலார் என்கின்ற ஒரு பெரிய மாமனிதருடைய ஆதரவை பெற்றிருக்க வேண்டும் என்றால் இவர் பெரிய ஆத்திகராக இருந்திருக்க வேண்டும். முதலில் வால்மீகிக்கு நமஸ்காரம் என்றார். ஏன்னா பல பேர் சொல்லிவிடலாம் இல்லையா, வால்மீகி வந்து பானிபுரிக்காரர், இவர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர், இவர் அவரை ஒத்துக்கலேன்னு அவர் சொல்றார். வாங்கரும் பாதம் நீட்டி வகுத்த வான்மீகி என்பான் தீங்கவி செவிகள்லார்த்த தேவரும் பருகச் செய்தான் அப்படின்னா வால்மீகிக்கு நமஸ்காரம் சொன்ன மகான். இவர் எழுதிய ராமாயணத்தில் ராமனும் லக்ஷ்மணரும் சீதா பிராட்டியை தேடிக்கொண்டு வந்த தருணம் தான் கிஷ்கிந்தா காண்டம். கர்நாடக மாநிலத்தில் கிஷ்கிந்தா என்கின்ற பகுதி. அப்போ வாலி சுக்ரீவர்கள் இருவரும் வானர ஜாதியை சார்ந்தவர்கள். அதுல அண்ணா வாலி, தம்பி சுக்ரீவன் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஏதோ சில காரணங்களால் வாலி வந்து தம்பியை நாடு கடத்தி விடுறான், எக்ஸ்கம்யூனிகேட் பண்ணி விடுறான். பண்ணும்போது அந்த பண்ண தம்பி க்ஷமாபணம் கேட்கிறான், சரணாகதி பண்றான். அண்ணா என்னை மன்னிச்சுடு, நான் எதுவுமே வேணும்ட்டு பண்ணல, நீ போயிட்டேன்னு நான் நினைச்சேன். சரணாகதி பண்ணியும் அவனுடைய அடைக்கலத்தை ஏற்காத வாலி நாடு கடத்தி விடுறான். கடத்தும் போது என்ன பண்ணி விடுறான், தன்னுடைய தம்பி சுக்ரீவனுடைய பத்னி, அவள் பேர் ருமா, அவளை தன்னோட கஸ்டடியில வச்சுக்கிறான். தம்பி வைஃப ஒரு பெண்ணாக பாவிக்க வேண்டிய வாலி தன்னுடைய தம்பியோட வைஃப தன்னோட கஸ்டடியில வச்சுட்டு he had evil thoughts for her. இது ஒரு ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு வாலி கிட்ட. ரெண்டாவது, தம்பி பண்ண அந்த சரணாகதியை ஏற்கவில்லை. இன்னொரு பக்கத்துல வாலி ராமருக்கும் சுக்ரீவருக்கும் ஒரு ஒப்பந்தம் நடக்கிறது. அதாவது ராமர் வந்து சுக்ரீவனுக்கு வாலி இழைத்தது தவறு, அநியாயம் என்று தெரிந்து நான் உனக்கு நியாயத்தை மீட்டுக் கொடுப்பேன், உன் பத்னி ருமையை மீட்டுக் கொடுப்பேன்னு சொல்லும் போதுதான் எடுத்துரப்பி வந்து போர் எடுத்தியேர் அடர்ப்பணன் அடித்தலங்கள் கொட்டிவாய் என்று ஒரு துவந்த யுத்தத்துக்கு கூப்பிடுறான்.
சுக்ரீவன் வாலிய. அப்ப வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் யுத்தம் நடக்கிறது. ராமர் வந்து ஒரு அம்பு எய்து விடுகின்றார். அது வாலியின் மார்புல போய் பட்டு மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை மருந்து நோய்க்கு மருந்தினை ராம என்னும் செம்மை செய்ய நாமம் தன்னை கண்களால் தெரிய கண்டான். அப்ப அந்த பாணத்துல ராமன் எழுதியிருக்கு. ராமன் முன்னாடி வந்து நின்ன உடனே அப்பதான் வாலி வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறான். ஏண்டாப்பா நீ வந்து தசரத சக்கரவர்த்தியோட பிள்ளையாச்சே, பரதனுக்கு முன் தோன்றியவனாச்சே, வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனேனி பரதன் முன் தோன்றினாயே, இதெல்லாம் சொல்லிட்டு அப்பதான் வாலி அக்யூஸ் பண்றான். சி, இப்ப Vaali is the affected party. இப்ப கோர்ட் ஜூரிஸ்டிக்ஷன்ல பார்த்தேன்னா Vaali is the affected party. அவனை ராமன் வந்து அம்பால அடிச்சுட்டார். அவனுக்கு கோபம், எப்படி நீ வந்து என் அம்பால அடிக்கலாம், எனக்கும் என் தம்பிக்கும் 1008 பிரச்சனை இருக்கலாம், நீ யார் தலையிடுவதற்கு, why do you interfere அப்படின்னு அவன் அக்யூஸ் பண்றான் ராமனை. அப்ப ராமர் அக்யூஸ் பண்ணும்போது ஒரு இடத்துல சொல்றான், உன்னுடைய வைஃப், அதாவது உன்னுடைய பத்னியான சீதையை ஒரு அரக்கனான ராவணன் கடத்தின்னு போயிட்டான். அந்த கோபத்தை நீ ராவணன் கிட்ட தானே காமிக்கணும், போற வழியில ஏதாவது ஒரு குரங்கு கிடைச்சுதானே என்கிட்ட காண்பிப்பதா? அவனோட ஃப்ரஸ்ட்ரேஷன் அவன் வெளிப்படுத்துறான். இதுல பாருங்க ஒரு விஷயம் நேயர்கள் கவனிக்க வேண்டும். இது வந்து ஒரு பெரிய மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லுன்னு சொல்லுவா. ஒருத்தர் நம்மளை பத்தி தப்பு சொல்லும்போது பொறுமையா கேட்டுக்கணும். இந்த இடத்துல என்ன கேட்டுட்டு இருக்கார் ராமர், அப்பா நீ சொல்லு, உனக்கு என்னெல்லாம் அக்யூசிஷன்ஸ் இருக்கோ சொல்லு, நீ வந்து என்ன கொட்டி தீத்துருங்கிறார். அப்ப அவன் சொல்றான், அரக்கரோர் அழிவு செய்து கழிவரேல் அதற்கு வேறோர் குரக்கினத்து அரசை கொல்ல மனுநெறி கூறிற்றுண்டோ. அப்படி சொல்லும் போது ஒரு பாடல் வருகின்றது. அப்ப அந்த வாலி என்ன சொல்றான், ஒருவேளை நீ என்ன நடுவுல இன்டர்ஃபியர் பண்ணி வதம் பண்ணதுக்கு இது கூட காரணமா இருக்கலாம் ராமா. ஜனகன் என்கின்ற ராஜாவின் பெண்தான் சீதை. அந்த சீதை உன் பக்கத்துல இருந்து இது சரி இது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஒரு அட்வைசர் மாதிரி இருந்தா. அந்த அட்வைசர் ஸ்தானத்துல இருந்தவளை நீ இழந்துட்ட. அந்த இழந்தபடியால் நீ ஒருவேளை உனக்கு இந்த துக்கம் வந்து விட்டதோ, அதாவது நீ வந்து குழம்பி விட்டாயோ, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கியோ, அப்பதான் கோயியல் தருமம் உங்கள் குலத்துதித்தோர்களுக்கெல்லாம் ஓவியத்து எழுதவண்ணா உருவத்தாய் உடமையன்றோ ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிர்தில் வந்த தேவியை திகைத்தனை போலும் செய்கை அப்படின்னு அந்த இடத்துல இந்த வார்த்தை வருது. திகைத்தனை, you are in a confused state. ஏன்னா உனக்கு அட்வைசரா இருக்க வேண்டிய வைஃப் பக்கத்துல இல்லை, இவ்வளவுதான். இதான உடனே ராமர் என்ன பண்றாரு, இவன் சொன்ன அக்யூசேஷன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு பொறுமையா ஒவ்வொன்னுத்துக்கா பதில் சொல்லின்னு வர்றார். அது ராமர் பதில் சொல்லி முடிச்ச உடனே வாலி சொல்றான், ராமா எனக்கு ஆவி வந்து இந்த உடம்பை விட்டு பிரியும் தருவாயில நீ வந்து எனக்கு இந்த ஒரு ஞானத்தை கொடுத்துட்டியேப்பா, ஆவி போன் மேலைவாய் அறிவு தந்து அருளினாய், எனக்கு இந்த சமயத்துல போய் இந்த ஞானத்தை எனக்கு கொடுத்துட்டியே, இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி கொடுத்திருந்தா நானும் உன் பக்தனாக இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்ற. அப்போ திகைத்தனை போலும் செய்கை அப்படின்னு சொல்றான். அது ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல நீ பண்ணிவிட்டியா. இதெல்லாம் ராமர் பொறுமையா கேட்கிறார். கேட்டுட்டு இப்ப வந்து நீ வந்து vairamuthu சொன்ன மாதிரி நீ மென்டலி சேலஞ்ச் அப்படின்னு சொல்லியிருந்தா ராமர் எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கணும்? ஒண்ணுமே இல்லை, பொறுமையா கேட்டுட்டு அவன் சொன்ன ஒவ்வொரு அக்யூசிஷனுக்கும் பதில் சொல்லின்னு வர்றார் ராமர். அந்த அக்யூசேஷனுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அப்புறம் வாலி சொல்றான், ஆவி போ மேலைவாய் அறிவு தந்து அருளினாய். இந்த ஆவி சரீரத்தை விட்டு பிரியிற சமயத்துல இந்த உயர்ந்த ஞானத்தை கொடுத்துட்டியே ராமா, நீதான் முதல்வன் நீ. அப்ப அவர் சொல்றார், மூவர் நீ, முதல்வன் நீ, முற்றும் நீ, எல்லாமே நீதான், நீதான் தெய்வ கடவுள்னு சொல்லிட்டு வானத்து அப்புறத்து உலகத்துக்கு ஆனான். அதாவது வந்து அவனுக்கு மோட்சம் அடைஞ்சார்னு. இதுதான் சந்தர்ப்பம். So the context is Vaali is throwing accusations. Ramar அதை பொறுமையா கேட்டுட்டு பதில் சொல்லி வாலிக்கு மோட்சம் கிடைச்சிடும். இந்த இடத்துல சீதை பக்கத்துல இல்லாததுனால, ஒருவேளை அந்த ஒரு அட்வைசர் ஸ்தானத்துல சீதை இல்லாததுனால நீ கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கியா ராமா, இவ்வளவுதான். இத vairamuthu அவர்கள் தன்னுடைய ஐடியாலஜி, அவரோட ஐடியாலஜி எதுவோ, அவர் சார்ந்த ஐடியாலஜி எதுவோ, எந்த ஐடியாலஜி இவரை மானிட்டரியா சப்போர்ட் பண்றதோ எனக்கு ஒன்றும் தெரியாது. I don't have any data on that. அவர் அதுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இது வந்து ஒரு ஏதோ இந்த இது என்ன இந்தியன் சட்ட பிரிவில் வந்து மென்டலி சேலஞ்ச் பீப்புள்னு சொல்லிவிட்டா அவன் மேல குற்றம் சாராது, IPC செக்ஷன்லாம் சொல்லியிருக்காரு.
Section 84 of IPC.
I think now it is change to Bharatiya Nyaya Sanhita is what I understand. Whatever. So அவர் வந்து தன்னுடைய இதுல வந்து கம்பர் வந்து ராமரை வந்து கவர் பண்ண பாக்குறான். அதாவது வந்து ராமர் செய்த செய்கையை அது தவறு என்று தெரிந்த கம்பர் அதை வந்து லாஃபுல் மீன்ஸா லீகலி எப்படி கவர் பண்றதுன்னு பார்த்துட்டு அவரை மென்டலி சேலஞ்ச்னு சொல்லிட்டார் அப்படின்னு பாவம் ஏதோ சொல்றார். இதுல என்ன ஒரு விஷயம்னா, மேடையில் இருந்தவர்கள் கம்பருடைய அடித்தொண்டர்களாக இருந்திருந்தால் அப்பொழுதே எழுந்திருந்து அதற்கு ஒரு பதில் உரை சொல்லியிருக்க வேண்டும். அது ஒன்று. இரண்டாவது, அடியேனை பொறுத்தவரை அவர் வந்து வயதில் என் தந்தையாரை விட மூத்தவர் vairamuthu அவர்கள். ஆயினும் தமிழ் மீது பற்று கொண்டேன் கொண்டவன் என்று சொல்லக்கூடிய அவர் கம்பருடைய பாடல்களை தன்னுடைய ஐடியாலஜிக்கு ஏத்த மாதிரி பேச வைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு இழிவான செயல். இதை ஒரு படித்தவன், தமிழ் மீது பற்று கொண்டவன் யாரும் பேச மாட்டார். Only a person with perverted thoughts can actually twist the beautiful words of Kambar to suit his needs. மூன்றாவது, அவருக்கு தெரியும் இது சனாதன தர்மம், இந்து மதத்தை சார்ந்த ஒரு நூல். வள்ளுவரை பிடித்தால் இந்து மதத்தை அழித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனா வள்ளுவருடைய முதல் குறளே பகவான் உண்டு என்று கூறியது.
610வது குறளோ வாமனாவதாரத்தை அடியளந்தான் தாயதெல்லாம் என்று வாமனாவதாரத்தை ஏற்றுக்கொண்டது. இன்னொரு குறளில் தாமரை கண்ணான் உலகு என்று பகவானுடைய கமல நேத்திரங்களை பத்தி வள்ளுவர் சொன்னார். சரி, இப்ப வள்ளுவரை விட்டாச்சு, சரி கம்பரை எடுக்கலாமா என்று பார்த்தால் அவர் வந்து உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் என்று பிரம்மசூத்திர அர்த்தங்களை முதல் பாடலில் கடவுள் வாழ்த்தில் வைத்தார் கம்பர். எப்படி இவர்கள் வந்து மேடை போட்டு பேசினாலும் கம்பருக்கு இருந்த ராம பக்தி, கம்பருக்கு ராமன் மீது கொண்ட பற்றில் ஒரு திவள கூட இவர்களுக்கு வராது. இந்த மாதிரி குழப்பி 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 தமிழக மக்களை எவ்வளவு குழப்ப வேண்டுமோ குழப்பணும்னு நினைக்கிறா. ஆனா அதுல தெளிவு பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கா. நிறைய பேர் பேசாதனால கண்டனம் தெரிவிக்காதனால அவளுக்கு தெரியலங்கிறது இல்ல, இவர் இப்படிதான் உளருவர்னு வச்சுட்டா. ராதா எனக்கு என்ன தோன்றதுன்னா, வாலி வந்து தன்னுடைய தம்பியினுடைய பத்னியிடத்தில் தவறிழைக்க வேண்டும் என்று நினைத்தான் வாலி. இப்ப வாலி சொன்ன வார்த்தை தான் இவருக்கு முக்கியத்துவம் படுறதுன்னா, ஒருவேளை வாலியை கண்ணாடியாக வைத்து தன்னை அதில் பார்க்கின்றாரோ என்னவோ vairamuthu அவர்கள். அதனால it is better that he handles a lot more issues which were accusations thrown at him and his character rather than rebuke and unnecessarily and irrelevantly twist the beautiful words of Kamban. All these tricks will not work. There are people who are as educated or more educated than him. Just that they don't receive political patronage as what he receives. So, தமிழகத்தை சார்ந்த ராம பக்தர்கள், தமிழில் தமிழ் இலக்கணங்கள், அதுல இருக்கக்கூடிய காவியங்களில் நல்ல தேர்ச்சி வைதுஷ்ய பூர்த்தி படைத்த ஒரு பெரிய மகனியர்கள், ப்ரொஃபசர்ஸ், அவர்கள் எல்லோரும் இதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் இது it is just not an attack on the religion, it is an attack on the Tamil bhakti literature. அது தமிழ் என்று தமிழ் மீது பற்று காதல் கொண்டவர்கள் யாராக இருப்பினும் இதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். I feel his statements are just not half-baked. They have no basis whatsoever.
Thank you Swami, very nicely put, succinctly put. But இதில் விஷயம் என்னென்னா, what bemuses me the most is why have the courts not stepped in in this case? Because he seems to be a habitual offender. So இவருக்கு வேலையே ஏதாவது போச்சு. இப்போ மற்ற மதங்களையோ மற்ற மத நம்பிக்கைகளையோ கை வைக்காமல் தெளிவாக நீங்கள் சொன்னீங்க, it is a half baked statement or baseless statement. I am saying this is a planned attack on a time chosen by them, deliberately being done against Hindu religion. வேணுமென்றே இந்து மக்களின் மனதை புண்படுத்துவதற்கு வேண்டி ராமரை இப்போ இழுத்திருக்காங்க. Why has the judiciary not stepped in? ஏன்னா Supreme Court hate ஸ்பீச்சை பற்றி ரொம்பவே கிளியர் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கு. It is a duty of the police to take suo motu cognizance. அப்போ இந்த பர்டிகுலர் கேஸில் என்ன பேசினாலும் சும்மா இருப்போம் என்று சொன்னால், அப்போ எல்லா பில்லர்ஸ் ஆஃப் the கவர்மெண்ட்டும் சைலண்டாக இருந்தால் இந்த ஹிந்து பேஷிங், ஆன்டி ஹிந்து சென்டிமெண்ட்ஸை நாம் வித்தவுட் ஃபியர் அன்அபேட்டடாக தமிழ்நாட்டில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் எஸ்டாப்ளிஷ் ஆகாதா? What is your take on this?
இது வந்து each one will have their own opinion. நீங்க பல பேர்கிட்ட கேட்டேன்னா, பல வித்வான்கள், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் கிட்ட கேட்டேன்னா, லீகல் ஹெட்ஸ் கிட்ட கேட்டேன்னா, they will have better solutions to offer. But in my humble opinion, இது கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டும் என்பது அல்ல. இதற்கு வந்து இதே தமிழகத்தின் அரசாங்கம், யார் அரசு இருக்கின்றதோ, மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான அரசு ஒரு ஓப்பன் டிபேட்டுக்கு வைக்கணும். அதாவது வந்து வள்ளுவனார் திருக்குறளில் சொன்ன குறள்கள் சனாதன தர்மத்தை, ஹிந்து தர்மத்தில் உள்ள கிரந்தங்களை சார்ந்தவையா இல்லையா? கவி சக்கரவர்த்தி கவி சார்வபௌமன் கம்பனுக்கு ராமன் மீது காதல், பற்று, பக்தி இருந்ததா இல்லையா? பெரும்பாலான நாம் வழங்கக்கூடிய, வணங்கக்கூடிய, மதிக்கக்கூடிய காவியங்கள் எல்லாமே சனாதன தர்மம், ஹிந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய கொள்கைகளை சொல்லுகின்றனவா இல்லையா? ஆழ்வாராதியர்கள் ஈரச் சொற்கள், ஏன்னா இதை ஏற்பாடு பண்ணினவர் அடியனுக்கு தெரிஞ்சு ஜெகத் ரக்ஷகன் அவர்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மையத்துக்கே ஆழ்வார்கள் ஆய்வு மையம் என்றுதான் பெயர். அந்த ஆழ்வார்கள் ஆய்வு மையத்துல ஆழ்வார்களுடைய ஈரச்சொற்கள் 4000 பாசுரங்களை மிக மதிக்கக்கூடியவர் அவர். அவர் தலைமையிலேயே ஒரு ஒரு பட்டிமன்றம் நடக்கட்டுமே. அதில் vairamuthu அவர்கள் இந்த எப்பவுமே மோனோலாகா இருந்துருத்துன்னு வச்சுக்கோ, எனக்கு ஒரு 15 நிமிஷம் கொடுத்துட்டா நான் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு போவேன். This should be a scholarly debate. யாரெல்லாம் வந்து இந்த vairamuthu அவர்களுடைய கருத்தை எதிர்க்கின்றார்களோ அவர்கள் வந்து கருத்தை சொல்ல வேண்டும். இதை வந்து கோர்ட் வரைக்கும் கொண்டே போக வேண்டாம். இதெல்லாம் சி ஆஸ் அ ரிலிஜன் ஏன் நம்ம வந்து இவ்வளவு நாள் சஸ்டெயின் ஆயிருக்கோம்னா, we know how to win over debates. Only religions which are afraid of debates and discussions will resort to beheading. நமக்கு அந்த பயமே இல்லை. நம்ம கிட்ட விஷயம் இருக்கு, நம்ம கிட்ட கிரந்தங்கள் இருக்கு, நாக்குல சரஸ்வதி இருக்கா, ஹயக்ரீவ பெருமான் இருக்கார். Why should we resort to a sword, or why should we resort, why do we need even the court? We can deal with this in an intellectual debate.
But here, Swami, I believe that you're being very optimistic. You are the zenith of optimism to expect such a thing from the government. Because இங்கே இதற்கு முன்னாடி ஏதாவது பிரசிடென்ட் இருக்கா, இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா? Because அவங்களுக்கே நல்லா தெரியும், அந்த மாதிரி ஒரு டிபேட் வச்சா இப்போ நீங்களோ உங்களை போன்ற அறிஞர்களோ வந்து ஒரு 5 நிமிஷம் போதும் அவங்களோட என்டையர் சித்தாந்தத்தையும் ஒப்லிட்ரேட் பண்ணுறதுக்கு. But media power as well as இந்த கவர்மெண்ட் பவர் வச்சுட்டு they are encouraging such kind of talks. அதற்காக தான் நான் ஜுடிஷியரிக்கு போகக்கூடாதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே எழுப்புறேன்.
See, போகணும்னு நினைக்கிறவா போகலாம்.
You are a person belonging to a political party that has a national presence. It has its presence in Tamil Nadu as well. நீங்கள்லாம் அதுக்கு போகலாம். Apolitical people like us should not resort to all of that because it will take a lot of our time. Our time can be spent on such debates. நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு பிரசிடென்ட் இல்லாம இருக்கலாம். இப்ப நான் சொல்றதை கேட்டுட்டு வேணா ஒரு 4 பேர் வந்து கிண்டல் செய்யலாம், கேலி செய்யலாம். ஆனா வந்து இது மாதிரி ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ண மாட்டா. ஏற்பாடு பண்ணாலும் எங்களை கூப்பிட்டுற மாட்டா. But I'm saying that surely this video will be watched at least by some devout wives of the political people. அவரவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சனாதன தர்மம், இந்து மதத்தை சார்ந்த கோவில்களில் சென்று பரிகாரங்கள், பிராயஷ்சித்தங்கள் இதையெல்லாம் செய்பவர்களாவது இதை பார்த்துட்டு இந்த மாதிரி மனிதர்களை நீங்க வந்து ராமனை கொச்சைப்படுத்தக்கூடிய கவிஞர்களை நீங்க வந்து இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ்க்கு கூப்பிடாம இருங்கோ அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன ஒரு பியூட்டினா, இலங்கை ஜெயராஜ் போன்ற ஒரு பெரிய மகான், அடியன் சுவாமியை பார்த்திருக்கேன், நல்லா பேசியிருக்கேன். அவர் கம்பர் மீது அவ்வளவு காதல் கொண்டவர். அவர் எவ்வளவு நன்னா விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதெல்லாம் தான் இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ்ல இருந்து பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டும். ஆனா இந்த மாதிரி ஒரு 1-2 நபர்கள் பேசக்கூடிய வார்த்தை தான் அது வந்து கான்ட்ரவர்சியா இருக்கு. சோ இந்த மாதிரி மனிதர்களை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் ஒரு கான்ஃபரன்ஸோட ஒரு குறிக்கோளா இருக்க வேண்டும். ஆனா ஏற்பாடு பண்ணவாளுக்கே ஒரு ஒரு உள்நோக்கம் இருக்கு, ஒரு சர்டன் ஐடியாலஜியை வந்து மனிதர்களுக்குள்ள புகுத்த வேண்டும், தங்களுடைய ஒரு ஓட் பேங்குக்கு ஒரு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இப்படிதான் the conference will not attain its true objective or the objective itself should have been bad. இல்லாட்டா எதுக்கு இவர் ராமன் வந்து ஒரு சீதைக்காக இங்கிருந்து சென்று, அந்த காலத்துல ராஜாஸ் வேர் பாலிகாமஸ். ராமா கூட well gone back to Ayodhya. ஆனா அவருக்கு எல்லாமே சீதை. அதனால வந்து இருமாதரை என் சிந்தையாலும் தொடேன், இந்த இப்பிறவிக்கு இருமாதரை என் சிந்தையாலும் தொடேன்னு சொன்னவர் அன்று எம்மை கரம் பற்றிய வைகல்வாய் இந்த இப்பிறவிக்கு இருமாதரை என் சிந்தையாலும் தொடேன் அப்படின்னு ஏகபத்தினி விரதனா ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருந்தார் ராமர்.
அதுதான் இங்க பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறேன் சுவாமி.
ஒய்ஃபுக்காக வந்து ஒரு சேதுவே கட்டினார். அப்பேற்பட்டவருடைய ராமாயணத்தை நம்ம தமிழகத்துல டிஸ்கஸ் பண்ணும்போது, எந்த தமிழகம், ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல், ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்லக்கூடிய தமிழர்களுடைய ஒரு கல்ச்சர், கலாச்சாரம் இருக்கக்கூடிய தமிழக மண்ணில் எந்த ராமனை கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ என்று கொண்டாடிய அந்த தமிழக மண்ணில் ராமனை எல்லாமுமாய் கொண்டாடிய கம்பருடைய கம்பராமாயணத்தை பேசும் விழாவில் தன் மீது வந்த எவ்வளவோ கேரக்டர் அக்யூசிஷன்ஸுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்காத ஒருத்தரை கூட்டு பேச வைக்கிறது அது அவருக்கு பெரிய விஷயமா சின்ன விஷயமா இல்ல. நிச்சயமா இது ராமருக்கும் ராமாயணத்துக்கும் ஒரு களங்கம் தான்.
இல்லை, உண்மையிலேயே எனக்கு என்ன தோன்றதுன்னா, இதற்கு இவங்க ஏன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க, ஏன் இப்படி பேசினாங்க அப்படின்னா, ஒரு மனுஷனால எப்படி இப்படி இருக்க முடியும்? ஏன்னா இது கள்ள தொடர்புன்னு சொல்லாதீங்க, திருமணம் தாண்டிய உறவு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி, இணைவி, துணைவி எல்லாத்தையும் குளோரிஃபை பண்ணி தமிழகத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் அப்படிங்கிற விஷயத்தையே மறக்கடிச்சு இதை ட்ரெண்டாக வச்சிருக்கும் போது எப்படி இவ்வளோ ஆயிரம் வருஷமாக, இவ்வளோ லட்சம் வருஷமாக ராமரின் பெருமை மக்களிடம் இன்னும் இருக்கு அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் அந்த ஒரு கிளாண்டஸ்டைன் நோக்கத்தில் தான் இது பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. But I would thank you honestly from the bottom of my heart for you to spend the time with us, come here, explain the nuances. ஏன்னா இந்த பாண்டித்யம் எல்லாருக்கும் இருக்காது. தமிழாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, பக்தி லிட்ரேச்சராக இருந்தாலும் சரி, இத்திஹாசங்கள், புராணங்கள் எல்லாத்துலேயுமே you have had the blessing of knowing stuff.
Karthik, thank you for your kind words. நிச்சயமா நான் ஒண்ணு சொல்லணும். நம் தமிழகத்தில் தமிழ் மீது, முக்கியமா தமிழ் மீது பற்று கொண்ட எத்தனையோ மகான்கள், எத்தனையோ மகா வித்வான்கள் இருக்கா. ஒரு அடிப்பொடிதான். அவர்கள் வந்து பேசாமல் இருக்கலாம், ஒரு பேட்டி கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய எண்ணம் வந்து வைரமுத்துவின் கருத்தை ஏற்காது. அதே சமயத்துல எத்தனையோ ஆச்சாரிய புருஷர்கள் நம் தமிழகத்திலும் தமிழகத்துக்கு அப்பாற்பட்ட மாநிலங்கள்லயும் இருக்கா. அவளுக்கும் நிச்சயமா இந்த vairamuthu அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்து அப்பிரமாண்யம்னு தெரியும், பிரமாணத்தை சார்ந்தது அல்லன்னு தெரியும். ஆனா அவர்களுடைய கருத்து என்னன்னா, இவருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிவிட்டோம்னா நம்ம வந்து கொஞ்சம் இறங்கிடுறோமோன்னுட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடியனுக்கு என்ன தோணித்துன்னா, இதனால ஒரு சில மக்கள் குழம்பிடக்கூடாது. ஏன்னா அவருக்குன்னு சில ஃபாலோவர்ஸ் இருப்பா இல்லையா? எல்லாருக்குமே ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கும்போது வைரமுத்துக்கும் சில ஃபாலோவர்ஸ் இருக்க மாட்டாளா? இப்போ அந்த வைரமுத்துவோட ஃபாலோவர்ஸ் ஓஹோ நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறது சரியா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுட்டா என்ன பண்றது? இல்லப்பா, நீ கம்பராமாயணம் வேணா படிக்காமல் இருந்திருக்கலாம், vairamuthu அவர்களும் படிக்காமல் இருந்திருக்கலாம், புலவர் கீரன், கீவா ஜெகநாதன் போன்ற மகான்கள் வாழ்ந்த பூமி இது. அவர்களுக்கு இல்லாத ராமர் பற்று, வாரியார் போன்ற ஒரு மகானுக்கு இல்லாத ராமர் பற்று இவர்களுக்கு வந்து விடாது. இவர் சொன்னது தவறுதான். ராமருக்கு அவர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லைங்கிறார். அது சொன்னவருக்கா ராமனுக்கான்னு தெரியும்.
Thank you so much again. இந்த விஷயம் என்னென்னா, அண்ணன் சொல்ல மாதிரி நிறைய ஆச்சாரியர்கள் அவங்களோட எண்ணங்கள் இதற்கு எதிராக தான் இருக்கும். பேசணுமா வேண்டாமா அப்படிங்கிற ரீசெண்ட் ஒப்பீனியன் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் நமக்கு சில விஷயங்களை கிளாரிஃபை பண்ணும், அது நம் கடமை. அந்த கடமையை திரு துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்கள் வாயிலாக செய்வது எங்களோட பெரும் பாக்கியமாக நான் நினைத்து கொண்டு இணைந்த எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்து, அண்ணன் துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.